SATYA JOTHI ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. பார்வையற்ற பெண்கள் வீட்டில் ஐடிலாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு இந்த ஸ்கில் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து அவங்க இந்த கரன்சிஸ் பண்டில் பண்ணுறதுக்கு ரப்பர் பேண்டுக்கு பதிலாக, which is not environmental friendly, அதுக்கு பதிலாக காட்டன் த்ரெட்ல அவங்க நாட் போட்டு நாங்கள் அதை சப்ளை பண்ணுறோம் ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு. அப்புறம் இந்த தையல் ஒர்க்கும் பண்ணுறாங்க. லேடிஸ் இது போடுற nighties, churidars, inskirts, house coats, aprons எல்லாமே தைக்கிறாங்க. எல்லாமே குவாலிட்டி வைஸ் எல்லாமே காட்டன், ஸ்டிச்சிங்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால நீங்க வந்து எல்லாரும் இதை வந்து வாங்குனீங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு ஊக்கம் கொடுத்தாப்புல இருக்கும். அவங்களுக்கும் they are also earning, learning and earning both are happening here. Thank you.
Ah, okay madam.
இந்த தரை துடைக்கும் துணிகளாமும் hand woven by the blind ladies, which is very durable and it you know uh, quality wise it's very
Okay, இதை ஒன்று ஓப்பன் பண்ணி காமிங்களேன். Okay okay
and people also use for many other purposes according to their needs.
Okay. இப்போ நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்களா மேடம்? இது என்னென்ன இதுக்கு மேடம் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறீங்க? உங்களுக்கு ஏற்கனவே பேசிக் கிளைண்ட் இருப்பாங்க.
நாங்க ஏற்கனவே நாங்க சிஎம்சி வெள்ளூருக்கு பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே
இப்போ ஆஃப்டர் பேண்டமிக் பண்ண முடியல.
okay
இப்போ மறுபடியும் we are going to approach them.
okay okay okay
Yeah, C M C Vellore.
okay okay.
Sir நீங்க வாங்க, அப்புறம் இதுல இதையும் சொல்லணும். இப்போ வந்து நம்ம அரசாங்கமே கோஆப்டெக்ஸ்ல இருந்து மாசம் மாசம் முந்நூறு தரை துடைக்கும் துணிகள் பார்வையற்ற பெண்களால் செய்யப்படுகின்றன. அதை அவங்களே வந்து வாங்கிக்கிறாங்க.
Super madam, super madam. Contact number madam?
அதில் வந்து த்ரீ யூனிட்ஸ் இருக்குது.
Okay madam.
ஒன்று ரீஹாபிலிட்டேஷன் சென்டர், இன்னொன்று prevention, another one shelter workshop for the blind.
Ah, okay madam.
மூணு யூனிட் இருக்குது.
இப்போ உங்கள் உங்கள் இதை வந்து இந்த இந்த ட்ரெஸ்ஸு, இந்த ஐட்டம் இதெல்லாம் வாங்கணும்னா இதுக்கான காண்டாக்ட் நம்பர் சொல்லுங்களேன்.
Double nine four zero five eight two zero nine eight.
ah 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 okay madam. Okay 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 madam.
Sister Dominic Mary.
இந்த ப்ராடக்ட் இங்கே பிளைண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க.
இப்போ பிளைண்ட் ஸ்டூடெண்ட்னா மொத்தம் எத்தனை பேர் மேடம் இருக்காங்க?
பிளைண்ட் எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்க உங்களுக்கு? தேர்ட்டி எயிட் ஒர்க் பண்ணுறாங்க.
தேவைகள் வந்து கரெக்டாக பூர்த்தி ஆகுது இல்லை மேடம்? Okay okay donation okay okay okay.
பூர்த்தி ஆகுது. but நாங்கள் இந்த டொனேஷன்ஸில் தான் ரன் பண்ணிட்டோம்.
இப்போ இப்போ இந்த இந்த ப்ராடக்ட்லாம் எப்படி மேடம் மாணவர்கள் தான் செய்கிறது?
அந்த பொண்ணுங்க அந்த blind
Adult blind
O O blind girls. Okay okay okay.
இதெல்லாம் blind.
eighteen years and above, eighteen years and above இருக்கிற கேர்ள்ஸ் வந்து ஒர்க் பண்ணுறாங்க.
என்ன என்ன madam? Oh okay okay okay.
அவங்க வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்லாம் ஒன்றும் இல்லை, drop outs from the school.
Ah okay
அதுக்கப்புறம் இந்த ஸ்லம் ஏரியாஸ்லலாம் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம்.
okay
அங்கேருந்து ஐடென்டிஃபை பண்ணுற பிளைண்ட் கேர்ள்ஸை நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி அது மாதிரி எடுத்துக்கிறோம்.
okay okay okay.
Employment எக்ஸ்சேஞ்சில் கேட்டு அது மாதிரி எல்லாம் பிள்ளைங்க.
Super madam. Okay okay.
அந்த நாங்கள் நேற்று பார்த்துட்டு
இதெல்லாம் எப்படி மேடம் ரே ரேட்டெல்லாம் என்ன ரேட்டு மேடம் வருது?
சைஸ்க்கு பொறுத்து சார். இது house Coat வந்து five hundred.
Okay super super. Okay okay. அது இது சாயெல்லாம் அப்படிலாம் போடுறது இல்லை இல்லை? ஓகே ஓகே ஓகே.
ஃபஸ்ட் குவாலிட்டி தான் நாங்கள் வாங்குவோம்.
புரியுது புரியுது.
ஐ இன்ஸ்கர்ட் வந்து poplin cloth iron பண்ணணும்.
Okay super super super. இப்போ இதில் என்னென்ன ப்ராடக்ட் மேடம் பண்ணுறீங்க?
இந்த ரீஹாபிலிட்டேஷன் சென்டரில் ட்ரைனிங் கம் எம்ப்ளாய்மெண்ட் யூனிட், அந்த இடத்துல வந்து பெட்ஷீட்ஸு, நைட்டிஸ், சுடிதார்ஸ், பெட்ஷீட்டோட பில்லோ கவர்ஸ், அப்புறம் இன்ஸ்கர்ட்டு, அப்புறம் ஹவுஸ் கோட், ஏப்ரன், packs, அந்த
Okay
swab Blind
okay okay okay.
swap வந்து Shelter roads blind.
swabs.